எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்று நவம்பர் 2ஆம் தேதி 2025, கார்கினோஸ் ஹெல்த் கேர் பிரைவேட் லிமிடெட் அப்புறம் ருத்ரேஸ்வரர் அறக்கட்டளை இவங்க ரெண்டு பேரும் இணைந்து Hyundai Hope for Cancer IIT மட்ராஸுடன் இணைந்து நடத்தக்கூடிய இந்த புற்றுநோய் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு மற்றும் மருத்துவ முகாம் இன்னைக்கு இங்கே நடைபெறுறது. அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமத்திலிருந்து எல்லா இதோடைய மக்கள்லாம் வந்து இதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு டாக்டர் சதீஷ் பாபு அவர் அரேஞ்ச் பண்ணி இதை பண்ணியிருக்கோம். இதை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உலக சுகாதார நிலையம் வந்து 10 இந்தியர்களில் ஒரு இந்தியனுக்கு ஏதாவது ஒரு புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து முன்னேறி 8 இந்தியர்களில் ஒரு இந்தியனுக்கு ஏதாவது ஒரு புற்றுநோய் வரும்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தேதியில 6 இந்தியர்கள்ல ஒரு இந்தியனுக்கு ஏதாவது ஒரு புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமாவே 4ல 1 ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது வந்து ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயம். ஏன்னா புற்றுநோயை பத்தி யாரும் பேசுறது கிடையாது. எல்லாருக்குமே ஒரு பயம். கேன்சர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வந்து நடுங்கக்கூடிய ஒரு விஷயமா எல்லாரும் பார்க்குறாங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே சிவாஜி கணேசனுக்கோ ஜெமினி கணேசனுக்கோ கேன்சர் வரும், அடுத்த சீன்ல ஒரு சோகப்பாட்டை பாடுவாங்க, மூணாவது சீன்ல ஒரு ரத்தம் வாந்தி எடுத்து செத்து போவாங்க. அதனால இதை பார்த்து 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 நம்ம மைண்ட்ல கேன்சர் அப்படின்னாலே சாவு அப்படின்னு ஒரு எண்ணம், ஒரு மித்து, இல்லைன்னா ஒரு என்ன சொல்றதுக்கு ஒரு பிளைண்ட் பிலீஃப், அது வந்து நம்ம மனசுல அப்படியே ஆயிடுது, ஆழமா பதிஞ்சிடுது. அப்படி கிடையாது. புற்றுநோய்ங்கிறது வந்து சாவுக்கு சமானம் கிடையாது. இதை ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சா இதை பாதிக்கு மேல நம்மளால குணப்படுத்தி அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்க முடியும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டும் வந்து 10% டோட்டலாக இப்போ நம்ம 30 லட்சம் செலவு பண்ணுறதுக்கு கூடிய ஒரு சுச்சுவேஷனில் 3 லட்சத்திலே அதை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. அதனால அதை பற்றி நம்ம இன்னும் ஜாஸ்தி பேசணும், இதை புரிஞ்சுக்கணும், அதோடைய காரணிகள் என்னதுங்கிறத புரிஞ்சுக்கணும், அதுக்கான அறிகுறிகளை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டானா நம்ம குடும்பத்தில் மட்டும் இல்லை, நமக்கு தெரிஞ்சவங்க குடும்பத்தில் யாருக்கா இருந்தாலும் நமக்கு அவங்கள வந்து இதுலேருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் சொல்லக்கூடிய காரணிகள்ங்கிறது வந்து மற்ற டிசார்டர்ஸுக்கும் காமனாக இருக்கும். அதனால இது புற்றுநோயா இல்லையாங்கிறத ஒரு டாக்டர் தான் வந்து தீர்மானிக்கணும். நம்மளாவே வந்து இது நீர்க்கட்டியா இருக்கும், இது கொழுப்பு கட்டியா இருக்கும் அப்படின்லாம் நாமளே வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இதை டாக்டர்கிட்ட போய் காமிச்சு, கட்டி நேற்று வரை இல்லை, இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு கட்டி வந்திருக்குன்னா அது என்னதுங்கிறத நம்ம டாக்டர் போய் காமிச்சு அது என்னதுங்கிறத உறுதி செய்ய வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய ஒரு அடிப்படையான ஒரு உரிமையாக இருக்கணும். அதுதான் வந்து இதில் முக்கியமான இது. ஹியூண்டாய் கம்பெனிக்காரன் வந்து ஐஐடி மெட்ராஸுக்கு காசு கொடுத்து இதை வந்து ஃப்ரீயாக மக்களை போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு நேஷ்னல் ஹெல்த் மிஷன் தமிழ்நாடுக்கு ஒரு ப்ரொபோசல் கொடுத்து, அவங்க இதுக்கு அப்ரூவல் கொடுத்து, தமிழ்நாடு ஃபுல்லாக 1,30,000 பேரை ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு 3 வருஷமாக இந்த ப்ராஜெக்டை பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த ருத்ரேஸ்வரர் அறக்கட்டளையும் கார்கினோஸும் சேர்ந்து இதை நடத்துறது. கார்கினோஸ் ஹெல்த் கேருங்கிறது வந்து நாங்கள் இவங்களோட இம்ப்ளிமெண்டிங் பார்ட்னர். நாங்கள் வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஒரு சப்சிடியரி. எங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் புற்றுநோய் சம்பந்தப்பட்ட கம்பெனி இது. நாங்கள் வந்து நாலு மாலிகுலர் டயக்னாஸ்டிக் லேப்ஸு கொச்சினில் ஒன்று வச்சுருக்கோம், ஐஐடி மெட்ராஸில் ஒன்று வச்சுருக்கோம், ஐஐடி குவஹாட்டியில் ஒன்று வச்சுருக்கோம், அதே மாதிரி பாம்பேயில் வச்சுருக்கோம். இது ஏன்னா இந்த புற்றுநோய்ங்கிறது வந்து ஒரு ஜீன் சம்மந்தப்பட்ட ஒரு டிசீஸ் இல்லைன்னா ஒரு டிசார்டர். அதனால இந்த ஜெனட்டிக் மியூட்டேஷன் எப்படி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஊரில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கீமோதெரப்பி ட்ரக்ஸ் எல்லாமே வந்து வெஸ்டர்ன் பயாப்சியில் பண்ணினது. அதாவது ஒரு அமெரிக்கனோடோ யூரோப்பியனோடோ அவங்களுக்கு புற்றுநோய் வரிசை அதுலேருந்து எடுத்த பயாப்சிலேருந்து தயாரிக்கப்பட்ட மருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நம்ம வெளியில பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கிறதுனால உள்ளேயும் வந்து வேற மாதிரி இறைவன் படைத்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால சிலவங்களுக்கு அந்த மருந்து வேலை செய்யறது, சிலவங்களுக்கு வேலை செய்ய மாட்டேங்கிறது. அதனால அதுல நாங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் ஐஐடி மட்ராஸ்லயும் ஐஐடி குவஹாட்டிலையும். இந்த கம்பெனியில வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீங்க இந்த முகாமுக்கு வரீங்க, இன்னையோட நம்ம உறவு முடிஞ்சிருது இல்லை, இன்னைக்கு தான் ஆரம்பமாறுது. ஏன்னா எங்களோட கம்பெனியோட பிலீஃப், எங்க சிஇஓ டாக்டர் வெங்கட்ரமணன் என்ன சொல்லுவாருன்னாக்கா, மக்கள் நம்மளை தேடி வரலையானா நாம மக்களை தேடி போனோம். அந்த ஒரு கம்யூனிட்டிலேயே போய் இதுக்கான விழிப்புணர்வு கொடுத்து அங்கேயே அவங்களுக்கு ஏர்லி டிடெக்ஷன், அதாவது ஆரம்ப நிலையில கண்டறிஞ்சு அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அவங்கள காப்பாத்துற ஒரு care, end to end care அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அது அஃபோர்டபுளாக இருக்கணும். எல்லாருக்கும் புற்றுநோய் சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எல்லாம் வந்து அஃபோர்டபுளாக இருக்கணும், ஆக்சசிபிளாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு தேதியில நமக்கு புற்றுநோய் வந்ததுன்னா இங்கேருந்து சென்னை அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டையோ இல்லை ஜிப்மரையோ அங்கேயோ எங்கேயோ தேடி ஒரு நாலு இன்ஸ்டிடியூட்டை தேடி நம்ம ஓடிட்டு இருக்கோம். அப்படி ஓடாம அரை மணி நேரத்துக்குள்ள அவங்களால போய் டிராவல் பண்ணி அதுக்கான சிகிச்சை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கணுங்கிறது தான் கார்கினோஸோடைய ஒரு எண்ணம். இந்த இதுல நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, 100 பேருக்கு புற்றுநோய் இருந்ததுன்னா அதுல 51 பேர் வந்து மகளிரா இருக்கிறாங்க. உமனுக்கு தான் வந்து புற்றுநோய் ரொம்ப 51% அவங்களுக்கு தான் இருக்கு.
மீதி 49 தான் வந்து ஆண்களுக்கு இருக்கு. நாங்கள் கிராமங்கள்லாம் போய் பேசுறச்சு அவங்க கேட்பாங்க, நாங்கள் டாஸ்மாக்கு போல, தம் அடிக்கல, எதுவுமே பண்ணலை, எங்களுக்கு ஏன் 2% எக்ஸ்ட்ராவா இருக்கு அப்படின்னு. ஏன்னா பெண்கள் நார்மலா எல்லாத்தையுமே மனசுல பூட்டி வச்சுப்பாங்க. அவங்க குடும்பமா இருக்கட்டும், பிறந்த குடும்பமா இருக்கட்டும், கல்யாணமாகி போற குடும்பமா இருக்கட்டும், எல்லா குடும்பத்தோட பிரச்சனையும் அவங்க மனசுக்குள்ள போட்டு அழுத்தி அந்த மன அழுத்தம்ங்கிறது வந்து நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல அதிக வேகமா அதை கொண்டு வர்றது. மன அழுத்தம் இருந்தா இது வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா இது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு இது இன்னும் வேகமா வரக்கூடிய ஒரு நிலைய சூழ்நிலையை உருவாக்குறது. ஸோ இதுல வந்து இந்த 27% வந்து மார்பக புற்றுநோய் இந்தியாவில் ரொம்ப காமனா இருக்கு. 24% வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்ங்கிறத வந்து முற்றிலும் தடுக்கக்கூடிய புற்றுநோய். அப்படி இருந்தும் நம்ம ஊர் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாததுனால இந்தியாவில் 1 லட்சத்துக்கு மேல பெண்கள் வருஷா வருஷம் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயினால அவதிப்பட்டு இறந்து போறாங்க. அது முற்றிலும் தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் வந்து இப்போ கவர்மெண்ட் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க இன்னும், ஆனா வரல. ஆனா பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்ல இப்போ நிறைய வேக்சினேஷன் வந்திருக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு. இது வந்து 9ல இருந்து 20 வயசு வரைக்கும் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கும் ஆண் குழந்தைங்களுக்கும் போடலாம். ஏன்னா அவங்க இன்னசென்ட் கேரியர்ஸ், அதனால அவங்களுக்கும் போடலாம். இது வந்து ஒரு டோஸாவது போட்டானா அவங்கள நிச்சயமா இது காப்பாத்துங்கிறது முக்கியம். உலக சுகாதார மையம் என்ன சொல்றதுன்னா, 90% குழந்தைகள், பெண் குழந்தைகள் 9ல இருந்து 20 வரை இந்த வேக்சினேஷன் போட்டு, 70% பெண்கள் 30ல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை HPV, இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் ஸ்கிரீனிங் ஒரு தடவையாவது ஸ்கிரீனிங் பண்ணி 90% பெண்களுக்கு யாருக்கெல்லாம் ஸ்கிரீன் பாசிட்டிவா இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம சிகிச்சை கொடுத்தா 2035ல இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை முற்றிலும் அழிக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கணிப்பு. ஸோ இதுக்கான முயற்சி தான் எல்லாரும் ஈடுபட்டு இருக்கோம். மார்பக புற்றுநோய் பத்தி பெண்களுக்கு அவ்வளோவா தெரிய மாட்டேங்கிறது. நாங்கள் ஒரு 10,700 பேருக்கு மேலே ஸ்க்ரீன் பண்ணினதுல எங்களுடைய அதுலேருந்து நாங்கள் கற்றுன்ற பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு சின்ன கட்டி வந்து அதை அவங்க ஒரு சின்ன குறுமிளகு சைஸில் வந்து அது கூட அவங்க இக்னோர் பண்ணி அது ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜுக்கு போய் நாலாவது ஸ்டேஜ் வரதை தான் அது வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாங்கள் அவங்கள மீட் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பமா இருந்தது. அப்படி இல்லாம நேத்து வரைக்கும் இல்லையே, இன்னைக்கு புதுசா ஒண்ணு கிளம்பி இருக்கே, அது என்னது அப்படிங்கிறத நம்ம டாக்டர் கிட்ட போய் அவங்க கிட்ட செக் பண்ணி அவங்க வந்து இது கொழுப்பு கட்டி தான் இல்லை நீர்க்கட்டி தாங்கிறத அவங்க சொல்லணும். நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து இது கொழுப்பு கட்டி தான் நீர்க்கட்டி தான் அப்படின்னு சொல்லி அவங்களே முடிவெடுக்க கூடாது. ஏன்னு கேட்டா மனுஷனுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சிம்டம் வந்து வலி.
தலைவலியா இருக்கட்டும், வயிற்று வலியா இருக்கட்டும், எந்த வலியா இருக்கட்டும், வலின்னு வந்ததுன்னா உடனே டாக்டர் தேடி ஓடுவான். ஆனா புற்றுநோயை சம்பந்தப்பட்டவ கடைசி ஸ்டேஜ்ல தான் வலி வரும். நாலாவது ஸ்டேஜுக்கு போறது தான் வந்து வலிங்கிறது தென்படும். அப்போ வந்து நம்ம டாக்டரை தேடி போய் பிரயோஜனம் கிடையாது. நிறைய வீட்டை பேசினோம்னா அவங்க சொல்லுவாங்க, எங்க வீட்டுல கண்டுபிடிச்சு ஒரு மாசத்திலேயே போயிட்டாங்க, கண்டுபிடிச்சு 3 மாசத்திலேயே போயிட்டாங்கன்னு. அது உண்மை கிடையாது. போகிறதுக்கு 3 மாசம் முன்னாடி தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், இல்ல போகிறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுதான் உண்மை. அதனால ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதைத்தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கோம். இதை பத்தி நிறைய பேசலாம், ஆனா சமயம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நான் இதோட இதை முடிச்சுக்கிறேன். இந்த விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் எனக்கு இன்னைக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டீங்களே, நான் ஏன் இந்த முகாம்ல ஏன் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். விழிப்புணர்வுங்கிறது வந்து அந்த காரணிகள், அதுக்கான அந்த சிம்டம்ஸ், அறிகுறிகள் வர தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு. இந்த முகாம்ல வந்து அந்த அறிகுறிகள், அந்த காரணிகளை முன்னாடியே, அந்த அறிகுறிகள் வரத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறது தான் அந்த திரை முகத்தோட மெயின் ஒரு, என்ன சொல்றதுக்கு, அதுதான் இதோட மெயின் ஒரு பர்பஸ். ஸோ அதனால இந்த திரையிடல் முகாத்துக்கு எல்லாரும் வந்து பங்கேற்று இதுக்கான முயற்சியில நீங்களும் உங்களை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு முயற்சி இது. இதுல நீங்க கண்டிப்பா நிறைய பேர் வந்து இதுல பங்கெடுத்துட்டு நன்மை பெற வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.